வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். காலமும் சூழலும் சேர்ந்துதான் ஒரு தலைவரை உருவாக்கும். அந்த தலைவரை உருவாக்கிவிட்ட பிறகு காலமும் சூழலும் என்ன செய்யும் தெரியுங்களா? அந்த உருவான தலைவருக்கு, உருவாக்கப்பட்ட தலைவருக்கு கடுமையான மன உளைச்சலை தரும், ஆயிரக்கணக்கான பழிகளை தரும், வீண் பழிகளை தரும், மன உளைச்சலை தரும், நெருக்கடியை தரும், விமர்சனங்களை தரும். அதையெல்லாம் அந்த தலைவர் எதிர்கொண்டு சகித்து கொண்டு வைராக்கியத்தோடு பின்வாங்காமல் அச்சம் கொள்ளாமல் ஒரு முடிவை எடுத்துட்டார்னா அந்த தலைவன் அந்த தலைவர் வெற்றியை தக்க வைத்துக் கொள்வார், அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வார். எதுக்கு இந்த வீடியோ நான் சொல்றேன் அப்படின்னா, இப்படி ஒரு சூழலில்தான் தற்போது தமிழகத்தின் மிக ஆளுமையான ஒரு அரசியல்வாதியான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த நெருக்கடியை இந்த நேரத்தில் அவர் சரியாக அதை வந்து கையாண்டால் அவர் வெற்றியை தக்க வைத்துக் கொள்வார், அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வார். காரணம் என்னன்னா, அவருக்கு பின்னாடி விழிப்புணர்வு கொண்ட இளைஞர்கள் லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க. அவருடைய ஒரே ஒரு சொல்லுக்காக காத்திருக்கிற லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கும்போது அதுதான் அவருடைய மிகப்பெரிய ஒரு பலம். அந்த இளைஞர்கள்ட்ட பற்று மட்டும் இல்லை, அவர் மேலே அளவு கடந்த கடல் அளவு அன்பு வச்சிருக்காங்க. அதனால் இந்த நேரத்தில் அவர் ஒரு சரியான ஒரு முடிவை, தீப்பொறி போல் ஒரு சரியான ஒரு முடிவை எடுத்துட்டார்னா அவர் அதிகாரத்தை கைப்பற்றுவார். இந்த தமிழகத்திற்கு அதிகாரத்தை கைப்பற்றி ஒரு நல்ல ஆட்சியை இந்த ஊமை ஜனங்களுக்கு தருவார், தர முடியும். தருவதற்கான எல்லா ஆளுமைகளும் அவர்கிட்ட இருக்கு. நன்றி.